சென்னையிலிருந்து குவைத் செல்லும் விமானத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. சென்னையிலிருந்து நேற்று இரவு ஏழு மணிக்கு குவைத் செல்லும் ஏர் இந்தியா விமானம் புறப்பட தயாராக இருந்தது. அதில் நூற்றி முப்பத்தி எட்டு பயணிகள் உட்பட எட்டு விமான ஊழியர்கள் என மொத்தம் நூற்றி நாற்பத்தாறு பயணிகள் பயணிக்க இருந்துள்ளார்கள். விமானத்தில் பயணிகளை ஏறுவதற்கு முன்னதாக விமானத்தின் இயந்திரங்களை விமானிகள் சரிபார்த்துள்ளார்கள். அப்போது விமானத்தில் இயந்திர கோளாறு இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இயந்திரங்களை பழுது நீக்கும் பணியில் விமான பொறியாளர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். ஆனால் நள்ளிரவு பனிரண்டு மணி வரை இயந்திரங்களை சரி செய்ய முடியவில்லை என்பதால் பல மணி நேரம் காத்திருந்த பயணிகள் ஆத்திரமடைந்து ஏர் இந்தியா விமான நிறுவன அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அதிகாலை ஒரு மணி வரை விமானத்தின் இயந்திரங்களில் பழுது நீக்கும் பணி முடியாததால் விமானம் ரத்து செய்யப்படுவதாக விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நூற்றி முப்பத்தெட்டு பயணிகளும் பேருந்துகளில் அழைத்து செல்லப்பட்டு ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். பின்னர் நேற்று இரவு பயணிகளுடன் விமானம் குவைத்திற்கு புறப்பட்டது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.